வணக்கம், நல்லா இருக்கீங்களா? வர சண்டே திருவண்ணாமலை மாவட்டத்தில் இளைஞரணியோட வடக்கு மண்டல நிர்வாகிகள் சந்திப்பு நடக்க போறதா தலைமை கழகம் அறிவிச்சது உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆனாலும் கழகத்தோட தலைமை தொண்டன் என்ற முறையில உங்களை முறையா அழைக்கணும் தான் இந்த வீடியோவில் பேசுறேன். நம்ம எல்லாரையும் உடன்பிறப்புகள் அழைக்க என்ன காரணம் தெரியுமா? எல்லா குடும்பத்திலையும் அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சின்னு இருப்பாங்க. அதே போல நம்ம கழகத்திலையும் எல்லாரும் அதே பாச உணர்வோட பழகணும்னு தான் உடன்பிறப்பேன்னு உறவு கொண்டாடுகிறோம். அப்படிப்பட்ட நம்ம கழகத்தோட இளைஞரணி செயலாளராக இருக்கிற தம்பி உதயநிதி அவர்கள் உங்க எல்லாரையும் கொள்கை அளவுல வளர்த்தெடுக்கணும்னு பாசறை பக்கம் தொடங்கி சமீபத்துல வள்ளுவர் கோட்டத்தில் நடந்த அறிவு திருவிழா வரைக்கும் ஏராளமான முன்னெடுப்புகளை செஞ்சிட்டு இருக்காரு. அதே போல கிரவுண்ட் ஒர்க் செய்ய நிர்வாகிகளை நியமிச்சிருக்கோம்னு உங்க பெயர்கள் அடங்கின பட்டியலை என்கிட்ட காமிச்சார். அதை பார்த்தப்போ நாற்பத்தைந்து ஆண்டுகள் முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல நாங்க இளைஞரணி தொடங்கினப்போ எப்படி பெருமையா இருந்துச்சோ அதே போல பெருமையாவும் கர்வமாக இருந்துச்சு. இளைஞர்களா பொறுப்புக்கு வந்திருக்கக்கூடிய உங்களுக்கு திராவிடம் எனும் மக்களுக்கான மாபெரும் ஐடியாலஜியை நீங்க பேச போறீங்க. திராவிட முன்னேற்ற கழகம் எனும் மாபெரும் மக்கள் இயக்கத்தை அடுத்தடுத்த தலைமுறைக்கு கொண்டு போற தமிழ்நாட்டோட உரிமைகளுக்காக தமிழோட உயர்வுக்காக போராடுகிற மாபெரும் வரலாற்று கடமை வந்திருக்கு. இந்தியாவிலேயே இன்னைக்கு தமிழ்நாடு தனித்தன்மையோடு இருக்கு. அந்த லெகசியோட தொடர்ச்சியா நீங்க வரப்போறீங்க என்பதை நினைச்சு எனக்கு பெருமையா இருக்கு. சென்னையில் அறிவு திருவிழா நடந்தப்போ என்னடா தலைநகர்ல மட்டும் இப்படி நிகழ்ச்சி நடத்துறாங்களே, மற்ற பகுதியில் நடந்தா இன்னும் நல்லா இருக்கும்னு நினைச்சேன். தம்பி உதயநிதி அவர்கள் இந்த வடக்கு மண்டல நிர்வாகி சந்திப்புக்கான அழைப்பிதழ என்கிட்ட கொடுத்து வடக்கு மண்டலத்தில் இருக்கிற இருபத்தி ஒன்பது கழக மாவட்டங்கள் தொண்ணூத்தொரு சட்டமன்ற தொகுதிகளிலிருந்து கிளை வார்டு பாக அளவில் நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் இளைஞர்கள் வராங்கன்னு சொன்னதும் வார்டு கிராம அளவில் இந்த அறிவு திருவிழா நடக்க போகுதுன்னு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு. ஞாயிறு அன்று சந்திப்போம். New Dravidian stocks, you are welcome.